இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆமேன், ஓசன்னா, அல்லேலூயா என்ற வார்த்தைகள் பொதுவாக கிறிஸ்துவர்களால் சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் சிலர் ஒருவருக்கொருவர் பிரேஸ் the Lord, அதாவது Hallelujah என்று பிறருக்கு வணக்கம் செலுத்துவதற்கும் வரவேற்பதற்கும் அவ்வார்த்தைகளை பயன்படுத்துகின்றனர். நம் தேவன் யார் என்பதை அதிகம் புரிந்து கொள்ளாத நிலையில், பேசும்போது வார்த்தை கிடைக்காத நிலையில் அந்த வெற்றிடத்தை நிரப்பவும் தேவாலயத்தில் தூங்குகிறவர்களை எழுப்பவும் பயன்படுத்துகிறார்கள். எனினும் மிக அதிகமாக பயன்படுத்துகிற இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? அது கர்த்தரை பற்றி என்ன கூறுகிறது? அவர் யார் மற்றும் அவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நமக்கு என்ன செய்தார்? எப்படிப்பட்ட கர்த்தருக்கு நாம் அல்லேலூயா சொல்லுகிறோம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா பல சங்கீதங்களில், குறிப்பாக கடைசி ஐந்து சங்கீதங்களில் காணப்படுகிறது. இஸ்ரவேலின் துதிகளின் புத்தகம் என்று கருதப்படும் ஹலல் புத்தகத்தில் இந்த ஐந்து சங்கீதங்களும் ஹல்லேலூயா கோரஸ் எனப்படும். இந்த ஐந்து சங்கீதங்களில் உள்ள ஒவ்வொரு சங்கீதமும் கர்த்தரை துதியுங்கள் அல்லது அல்லேலூயா என்று ஆரம்பிக்கவும் முடியவும் செய்கிறது. இந்த வார்த்தை சங்கீத புத்தகங்களில் இருபத்தி இரண்டு முறை வருகிறது. மிகவும் சுவாரஸ்யமானது என்னவென்றால், எபிரேய மொழியில் இருபத்தி இரண்டு எழுத்துக்கள் இருக்கின்றன. இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ளலாம்? கர்த்தர் மனிதனுக்கு தன்னுடைய வார்த்தையை வெளிப்படுத்துவதற்கும், மறுபுறம் இந்த மகத்தான கர்த்தருக்கு நன்றியையும் மற்றும் துதிகளையும் பதிலாக செலுத்தவுமே இந்த எபிரேய மொழியின் நோக்கமாகும். இந்த வார்த்தை புதிய ஏற்பாட்டில் ஆட்டுக்குட்டியின் திருமண விருந்தாகிய பெரிய கூட்டத்தில் நாலு முறை மட்டுமே வருகிறது. எண்ணிலடங்கா தேவதூதர்களுடன் மீட்கப்பட்டவர்கள் நம் தேவனை துதிப்பார்கள். இந்த ஐந்து அல்லேலூயா சங்கீதங்களும் ஆட்டுக்குட்டியின் முன்னிலையில் அப்பெரிய சபையால் பாடப்படும் என்று யூகிக்கப்படுகிறது. அல்லேலூயா என்கிற இந்த மகத்தான வார்த்தையுடன் சங்கீதத்தின் புத்தகம் முடிவடைகிறது. எபிரேய மொழியில் இந்த வார்த்தைக்கு இரண்டு வெவ்வேறு வார்த்தைகள் உள்ளன. ஹலல் அதாவது வினை சொல்லாகிய துதி மற்றும் யாவே என்கிற தேவனுடைய நாமத்தின் குறுகிய வடிவமான யா. யாவே ஆகிய தேவனை போற்றுவதே இதன் அர்த்தமாகும். நாம் ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும்? கர்த்தருக்கு நமது துதிகள், ஜெபங்கள் மற்றும் ஆராதனைகள் தேவையா?
கர்த்தர் நித்தியமானவர் என்பதை நாம் அறிவோம். அவரை புகழ்வதற்கான முதன்மையான காரணம் என்ன? இரண்டாவதாக, இந்த தனிப்பட்ட பெயர் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது? அப்பெயர் எங்கிருந்து தொடங்கியது? யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது எரியும் முட்செடியில் கர்த்தருடைய தூதர் மோசேக்கு தோன்றினார். ஆனால் அதே பகுதியில் கர்த்தருக்கு ஏலோகிம் மற்றும் யாவே போன்ற வார்த்தைகளும் பயன்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். உருவாக்கப்பட்ட உயிரினமாகிய தேவதூதன் அங்கு வரவில்லை. ஆனால் மெசஞ்சர், அதாவது கர்த்தரின் தூதனானவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கர்த்தரின் தூதனானவர் எப்பொழுதும் தனது பிள்ளைகளுடன் பேசி பிதாவாகிய தேவனை வெளிப்படுத்தும் தேவகுமாரனும் சிருஷ்டிகருமாகிய இயேசு கிறிஸ்துதான் அங்கு தோன்றினார். இங்கே மோசே ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை கேட்கிறார். அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்வேன் என்றான். அதற்கு கர்த்தர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். எபிரேய வார்த்தையில் கர்த்தர் நான் உன்னுடன் இருக்கிறேன் அல்லது நான் உன்னுடன் இருக்க போகிறேன், நான் உன்னுடன் இருப்பேன் என்று கூறுவதை போன்றதாகும். அதே பகுதியில் உள்ள மற்ற வசனங்களில் மோசே எகிப்துக்கு போகும் போதும் பார்வோனிடம் பேசும் போதும் அவன் மூலம் அதிசயங்களை செய்யும் போதும் அவனுடன் இருப்பேன் என்று கர்த்தர் இங்கு சொல்லுகிறார். தேவனின் இந்த தெய்வீக நாமத்தை அறிந்து கொள்வதன் மூலம் அவர் யார் என்பதை மட்டுமல்ல, தேவன் உங்களோடு இருப்பவராகிய இம்மானுவேல், அதாவது அவருடைய மக்களுடனான அவருடைய தெய்வீக பிரசன்னத்தை உறுதியளிக்கிறார். நீங்கள் கடலை கடக்கும் போதும் அக்கினியிலும் வனாந்திரத்திலும் இயேசு கிறிஸ்து உங்களை புறக்கணிக்காது உங்களுடன் இருப்பேன் என்று கூறுகிறார். இயேசுவின் பிரதான கட்டளையில் கூட உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று கூறுகிறார். இயேசு கிறிஸ்து மோசேக்கு வெளிப்படுத்தினது போல நமக்கும் யாவேவாக தன்னை வெளிப்படுத்துகிறார். முடிவு பரியந்தமும் அவர் நமக்கு உண்மையாக இருக்க போகிறார். அல்லேலூயாவில் உள்ள அடுத்த பகுதி யா என்ற வார்த்தையை நாம் சொல்லும் போது அவர் அவராகவே இருக்கிறார்.
நீங்கள் நீங்களாகவே இருக்கிறீர் என்று, அதாவது நாம் அவரை பார்த்து சொல்லுவது போல் உள்ளது. கர்த்தர் தன்னை பற்றி சொல்லும் போது இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தினார். அவர் தன்னை பற்றி கூறியதை விசுவாசத்தில் நாம் அவரை பார்த்து அவர் அவராகவே இருக்கிறார் அல்லது நீங்கள் நீங்களாகவே இருக்கிறீர் என்று சொல்லுகிறோம். கர்த்தர் தம்மை பற்றி நமக்கு சொன்னதிலும் வெளிப்படுத்தியதிலும் உண்மை இருக்கிறது என்பதை அவருக்கு நாம் திரும்ப அறிவிக்கிறோம். வெறும் வார்த்தைகளால் புகழ்வது கர்த்தருக்கு தேவையில்லை. ஆனால் அவரை அறிந்ததற்காக, அவரை அனுபவித்ததற்காக, அவருடைய நன்மை, இரட்சிப்பு, இரக்கம், அன்பு, கிருபை, உண்மை, மன்னிப்பு ஆகியவற்றை அனுபவித்ததற்காக நாம் அவரை துதித்து ஆராதிக்க வேண்டும். நம் வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக, சுரங்க பாதையின் இருளாக, செயல்முறை எவ்வளவு வேதனையானதாக உள்ளது என்பது முக்கியம் அல்ல. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்முடன் இருப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளார். எனவே நாம் அவரை புகழ்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாகவும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலும் நம் பிதாவை பயபக்தியுடன் அர்த்தத்துடனும் ஆராதிப்போம். யாவே என்கிற நாமமுள்ளவராகிய உண்மையும் ஜீவனும் உள்ள ஒரே தேவனுக்கு Hallelujah.
சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. எங்கள் இதயத்தில் உம்மை போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சாத்தான் நம்மை எதிர்த்த போதும் ஜெய கிறிஸ்து நம்மோடு உண்டே. தோல்வி இன்றும் என்றும் நமக்கில்லை, துதிகானம் தொனித்து மகிழ்வோம். அல்லேலூயா, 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 Hallelujah, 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 Amen.